நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியுங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல்லை லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து காணொளிகளும் நீங்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்குங்க. நிறை குறை எது இருந்தாலும் நிச்சயமாக சொல்லுங்கள். நிச்சயமாக நம்ம திருத்தணும். ஏன்னா நம்ம வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்னும் நல்ல விஷயங்களை நம்ம பதிவு செய்யணும்னு மனசில் நினச்சிட்டு வேலை செய்கிறோம். அதுக்கு உங்களுடைய மேலான பொன்னான அந்த கருத்துக்கள் நம்ம சேனலை தூக்கி நிமிர்த்தி கொடி பறக்க விடுறதுக்கு பேர் உதவியாக இருக்குன்னு மனப்பூர்வமாக நம்புகிறோங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லோருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். மற்றும் அருணாச்சலா டிராவல்ஸ் கால் டிரைவர்ஸ் வச்சு நம்ம வேலை பண்ணிட்டு வரோம். ஆன்மீக டூர், பரிகார டூர், இது எல்லாமே பர்சனல் டூர். குடும்பத்தோடு நீங்கள் டூருக்கு போகணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா தனிப்பட்ட உங்கள் குடும்ப நண்பர்களை மட்டும் அழைச்சிக்கிட்டு சிறப்பாக பாதுகாப்பாக நல்லபடியாக கூட்டிட்டு போய் தரிசனம் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரோம். அதுவும் இப்போ இறைவன் அனுகிரகத்தினால அன்பு உள்ளங்கள் நம்மளுடைய அன்பு வாடிக்கையாளர்களுடைய பேர் ஆதரவிலும் அந்த வேலையும் நல்லா போயிட்டுருக்கு. இதை பார்க்கக்கூடியங்க பரிகார கோவில் இன்னும் எந்தெந்த ஸ்தலத்தை நீங்கள் தரிசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் சொன்னாலும் இது கூட்டாக அப்படியே ஒரு குரூப் மாதிரி ஏற்பாடு பண்ணி நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம். எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அருணாச்சலா ட்ராவல்ஸுக்கும். அருணாச்சலா ட்ராவல்ஸ் கால் டிரைவர்ஸ், உங்கள்கிட்ட கார் இருக்குது, ஓட்டுநர்கள் ஓணுனாலும் நம்மளை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு சரியான ஓட்டுநர் பாதுகாப்பாக உங்களை கொண்டுட்டு போய் கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய ஓட்டுநரை நம்ம உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகணுவாங்க. ரொம்ப உண்மையான நிதர்சனமான உண்மைங்க. நல்ல விஷயத்தை கையில் எடுப்போம். கஷ்டப்பட்டாலும் நிச்சயமாக நல்லா இருப்போங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம். மாதா பிதா குரு தெய்வம் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவால் தான் நமக்கு கிடைச்சதுன்றதை மறக்காத பெற்றோர்களை நேசிப்போம். வணக்கம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்டம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. நம பார்வதிபதி அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. அருட்பெரும் ஜோதி அபயம்.
வணக்கம். jaiganesh. பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.